விமானப்படையிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய விமானப்படையில் தரைநிலை மற்றும் பறக்கும் பிரிவுகளில் கமிஷன் ஆஃபீஸர்ஸ், கிரவுண்ட் டியூட்டி ஆஃபீஸர்கள் பணிக்கு 2024இல் தொடங்க இருக்கும் படிப்புக்கு ஆண்கள் மற்றும் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஃப்ளையிங் பிரிவுக்கு என்சிசி சிறப்பு அந்தஸ்து பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். கோர்ஸில் உள்ள காலியிடங்கள்: ஃப்ளையிங் ஆண்கள் ஐந்து பேரும் பெண்கள் ஐந்து பேரும். இவர்களுக்கான வயது வரம்பு 1-1-2024 அன்று 20 முதல் 24க்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் 2-1-2000க்கும் 1-1-2004 ஆகிய தேதிகளுக்கு இடையே பிறந்திருக்க வேண்டும். இரு தேதிகள் உட்பட ஃப்ளைட் பைலட் லைசன்ஸ் பெற்றவர்களுக்கு 26 வயது வரை தளர்வு அளிக்கப்படும். கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கல் ஆண்கள் ஏஇஎல் 87 இடங்களும், ஏஇஎம் அதாவது இவர்களுக்கு 30 காலி பணியிடங்களும், பெண்களில் 10 காலி பணியிடங்களும், மூன்று காலி பணியிடங்கள். நான் technical weapon system WS branch 15 காலியிடங்களும், அட்மினிஸ்ட்ரேஷன் 43உம், எல்ஜிஎஸ் 19உம், அக்கௌண்ட்ஸ் 11 இடங்களும், எஜுகேஷன் எட்டும், எம்இடி ஏழும், weapon systems WS branch 2 administration ஐந்தும், எல்ஜிஎஸ் இரண்டு காலி பணியிடங்களும், அக்கௌண்ட்ஸ் இரண்டு பணியிடங்களும், எஜுகேஷன் இரண்டு பணியிடங்களும், எம்இடி இரண்டு காலி பணியிடங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரி மொத்த காலி பணியிடங்கள் 20% என்சிசியில் சிறப்பு அந்தஸ்து பெற்றவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1-1-2024 அன்று 20 முதல் 26 வயதுக்குள்ளும் விண்ணப்பதாரர்கள் 2-1-1998க்கும் 1-1-2004க்கும் இடையே பிறந்திருக்க வேண்டுங்க. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 250. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். என்சிசியில் சிறப்பு அந்தஸ்து பெற்றவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. ஆன்லைன் தேர்வு, உடல் அளவு, உடல் திறன் தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதற்கான official website careerindiaairforce.cdac அல்லது ஏஎஃப்சிஏடி சிடிஏசி என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 30-12-2022.